ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians, welcome to STS Hosur. So எல்லாருக்குமே என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக கொண்டாடுங்க, சேஃப்டியாக கொண்டாடுங்க. குழந்தைங்களுக்கு பாதுகாப்பான பட்டாசு வெடிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்து கூடவே இருந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹோசூரில் நம்ம கண்ட்ரோலில் ப்ராப்பர்ட்டி எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஹவுசஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அக்ரி லேண்ட், ஃபார்ம் லேண்ட் எங்கெங்கே இருக்குது, என்ன ப்ரைஸ், எந்த லொக்கேஷன் எல்லாமே டீட்டெயிலாக விஷுவலாக வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பாய்.